வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, EPS-95 திட்டத்தின் மூலிமா விடுபட்ட பென்ஷன் பணத்தை அரியர் அமௌண்ட்டை எப்படி கிளைம் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்ட் 3 வீடியோ. பார்ட் 1 பார்ட் 2 பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திட்டத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் அதாவது EPS-95 திட்டத்தில் அரியர் கிளைம் பண்ணுறது எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ராசஸ் பண்ண பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். அது வந்து இது ஆன்லைன் மூலியமாகவும் சரி ஆஃப்லைன் மூலியமாகவும் சரி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஸ்டெப் 1 ப்ராசஸாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டாக்குமெண்ட் அனைத்தும் தேவை. என்னென்னா salary slip, joining letter, old PF account statement இதெல்லாம் வந்து தேவை அப்படிங்கிறாங்க. ஸ்டெப் 2 என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, EPFO போர்ட்டலுக்கு போகணும், இல்லை ஆன்லைன் மூலியமானா ஆஃப்லைன்னா பக்கத்தில் இருக்கிற PF ஆஃபீஸ்க்கு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மூணாவது ஸ்டெப் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, download and fill the EPS-95 arrear verification form. அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணணும். EPS-95 arrear verification ஃபார்மை டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணணும். நாலாவது ஸ்டெப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, submit the form employer verification or past service certificate. அந்த எம்ப்ளாயி வெரிஃபிகேஷன் வந்து சப்மிட் பண்ணணும். அதேமாதிரி சர்வீஸ் சர்டிஃபிகேட்டையும் சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அஞ்சாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Aadhaar, PAN, UAN statement, passbook copy இது எல்லாமே அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆறாவதாக வந்து பார்த்திங்கன்னா, சப்மிட் கிளைம் ஆன்லைன் மூலிமா நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். உமாங் ஆப் அது EPFO portal மூலிமா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டைரெக்டாக வந்து நம்ம PF ஆஃபீஸில் போய் கூட கிளைம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏழாவதாக வந்து பார்த்திங்கன்னா, கிளைம் ரெஃபரன்ஸ் நம்பர் வந்துடும். அதை வச்சு நம்ம ட்ராக் பண்ணிக்கலாம், EPFO டேஷ்போர்டில் ட்ராக் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க மக்களே. இதன் மூலிமா உங்களோட அரியர் அமௌண்ட்டை நம்ம எடுத்து கிளைம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. பார்ட் 4 வீடியோவில் பேலன்ஸ் கண்டினியூஷன் வரும். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.